இந்த வீடியோவில் tnpscgroup2 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ P Q, P என்பவர் Q விட பெரியவர். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிரா பண்ணியாச்சு. R என்பவர் Q விட பெரியவர். R வந்து Q பெருசாம். ஆனால் P விட சிறியவர். R என்பவர் Q விட பெரியவர், ஆனால் P விட சிறியவர். கரெக்டா டிரா பண்ணியாச்சு. S என்பவர் P விட பெரியவர். ஸோ P அவர் தான் பெருசு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிரா பண்ணியாச்சு. ஆனால் T விட சிறியவர். S என்பவர் P விட பெரியவர், ஆனால் T விட சிறியவர். ஸோ T ஒரு சின்னவர், அதுக்கேற்ற மாதிரி டிரா பண்ணியாச்சு. இதில் யார் மிக சிறியவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப கம்மியான ஹைட்ல இருக்கிறது Q தான். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா Q. Thank you for வாட்சிங்.